புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல் கிராமத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பொதுமக்கள் கடந்த 15 நாட்களாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஜல்லிக்கட்டு புரட்சியை அடுத்து நெடுவாசல் போராட்டமும் தீவிரம் அடைஞ்சிட்டு வருது. இந்த போராட்டத்துக்கு தமிழகம் மட்டுமல்லாம உலகமெங்கும் இருந்து தமிழர்கள் ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. நெடுவாசல் மற்றும் அதனை சுற்றி இருக்கிற 100க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள்னு பெருந்திரளான மக்கள் போராட்டத்துல பங்கேற்று வராங்க. போராட்டம்னா வன்முறை, பொது சொத்துகள் சேதம்னு பாதிப்புகள் இருக்கும். ஆனா தமிழர்கள் அறவழியில எந்தவித இடையூறும் இல்லாம லட்சக்கணக்கானோர் ஒன்றிணைந்து திருவிழா கோலம் பூண்டது மாதிரி போராட்டம் நடத்திட்டு வராங்க. மேலும் இந்த போராட்டத்துல உலக அளவுல தமிழர்களை கவர்ந்திருக்கிறான் ஒரு சிறுவன். அந்த சிறுவன் முதுகில் குத்தாதேன்னு பின்புறத்திலையும் வயிற்று பகுதியில வயிற்றில் அடிக்காதேன்னு முன் பகுதியில எழுதியும் போராட்டத்துல பங்கேற்றிருக்கான். சிறுவனோட இந்த போராட்டம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. மேலும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கும் மக்களை ஆனந்தப்படுத்தும் விதமா பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்திட்டு வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.